வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது இன்னைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பாக என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்திய இராணுவம் அதாவது நைட்டு 1:30 மணி அளவில் வந்து பாகிஸ்தான் எல்லைக்கு போய் அங்கே இருக்க 9 தீவிரவாத கூடாரத்தை வந்து அழிச்சிட்டு வந்திருக்காங்க, தாக்குதல் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான், அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி தான் எல்லாரும் ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து வேற ஒரு ஆப்ரேஷனை பற்றி பேசியிருக்காரு. என்ன ஆப்ரேஷன் சிந்தூர் தெரியும், இவர் என்ன புதுசாக ஒரு ஆப்ரேஷன் சொல்றாரு அப்படின்றத நம்ம என்ன ஆப்ரேஷன் பற்றி அவர் பேசுறாரு, அதுவும் அந்த ஆப்ரேஷன் தமிழ்நாட்டில் 2026 அந்த ஆப்ரேஷன் நடக்கும் அப்படின்னு அவர் வந்து நாள் தேதியெல்லாம் குறிப்பிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன ஆப்ரேஷன் அப்படின்றத விரிவாக பார்ப்போம். அதாவது நெல்லையில் மாவட்ட தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. நெல்லை மாவட்டத்தில் இருக்க பாஜக அலுவலகத்தில் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தான் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் 2026 நடக்கும்போது அந்த ஆப்ரேஷனுக்கு அவர் வந்து ஒரு பேரும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு விரிவாக பார்ப்போம். அந்த கூட்டத்தில் அவர் என்ன ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இருந்த சந்தோஷத்தை விட நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், வராத பின்ன மாநில தலைவர் பதவி தூக்கி கொடுத்துருக்காங்க, இப்போ சந்தோஷம் வராமல் இருக்குமா என்ன அப்படின்னு சொன்னால், இல்லை அந்த சந்தோஷம் இருக்குது, இருந்தாலும் இன்னொரு சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்தியா வந்து பதிலடி கொடுத்துருச்சு, இனி இறந்தவர்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையும். அதாவது நைட்டு நம்ம தூங்க போகும்போது நம்மளுக்கு என்ன நியூஸாக இருந்தது, நேற்று நைட்டு வரைக்கும் என்ன நியூஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் இந்த வந்து போர் ஒத்திகை பார்க்க போகிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 259 இடங்கள்ல பார்க்க போகிறாங்க. தமிழ்நாட்டில் சென்னையில் கல்பாக்கம் மற்றும் மீனம்பாக்கம், ஏன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு, கல்பாக்கம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அங்கே வந்து அணுமின் நிலையம் இருக்குது. அதனால அங்கே ஏதாவது குண்டு போட்டால் அது பெரிய விபத்தை ஏற்படுத்துறதுனால அங்கேயும் வந்து ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கொச்சின், திருவனந்தபுரம் கேரளாலையும், இன்னும் ஹைதராபாத், விசாகப்பட்டினம் வந்து ஆந்திராலையும், பெங்களூர் கர்நாடகாலையும், இன்னும் பாண்டிச்சேரி, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து பாதுகாப்பு நடவடிக்கை போர் ஒத்திகை வந்து நடத்த போகிறாங்க. இந்த போர் ஒத்திகை நடக்கும்போது மக்கள் தங்களை தானே எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்ற இது வந்து மே 7ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கான செய்திகள் வந்திருந்தது. ஆனால் தூங்கி எந்திரிச்சு காலையில் நியூஸை பார்க்கும்போது நியூஸ் வேறவா இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் முப்படை தளபதிகளும் ஒன்றா சேர்ந்து கிளியராக பிளான் போட்டு 2 பெண்கள், அதாவது கர்னல் சோஃபியா குரேசி மற்றும் விங் கமாண்டர் வியோமிகா சிங், இவங்க 2 பேரும் வந்து அதிரடியாக ஒரு சம்பவத்தை ஒரு டீம் போட்டு ரொம்ப பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு ஒரு வேலை செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போய் 9 தீவிரவாத அமைப்புகள் இருக்கக்கூடிய இடத்த வந்து தாக்குதல் பண்ணிட்டு திரும்பி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அதில் அவங்க குறிப்பிட்டு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாகிஸ்தானோடைய இராணுவ தளத்தில் எந்த தாக்குதலும் பண்ணல, நாங்கள் வந்து தீவிரவாதிகள் தான் அழிச்சோம். இந்த தீவிரவாதிகள் தான் அந்த பகல்காமில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் தீவிரவாதத்தை நாங்கள் வளர்த்துறதுக்கு தயாராக இல்லை, அதனால அதை வேரோட அழிச்சாகணும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு அதிரடி தாக்குதலை இவங்க வந்து இறங்கியிருக்காங்க. இன்னும் அந்த தாக்குதல் சரியா பண்ணியிருக்கோமா, இன்னும் வேற எங்கேயா தாக்குதல் பண்ணணுமான்னு அடுத்த கட்ட வேலையில அவங்க இருக்காங்க. எப்படியான தாக்குதல்லாம் பண்ணோன்ற வரைக்கும் விரிவாக டீட்டெயிலாக அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நொடிக்கு நொடி போர் பதட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. எதிர் தாக்குதல் வருமா, இன்னும் இது போர் அப்படின்னு ரொம்ப அஃபீஷியலாக எப்போ டிக்ளேர் பண்ண போறாங்கன்ற பதட்டத்தில் நம்ம இருக்கும்போது ஒரு பிஜேபியோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து அதுக்காக பெருமைப்படுறார். பரவாயில்ல, மோடி அவர்கள் வந்து இப்படியான ஒரு தாக்குதலை வந்து பண்ணது அவருடைய ஆட்சியில மக்களுக்கு வந்து ஒரு நிம்மதி அப்படின்னு சொல்லி அவர் பெருமை சொல்றாரு. இன்னும் இவர் என்ன சொல்றாருன்னா, தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்களும் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான தாக்குதல் நடக்கும்போது பாகிஸ்தானை வந்து தாக்குதல் நடத்தணும், எதிர் தாக்குதல் பாகிஸ்தான் மேல நடத்தணும்னு சொன்ன ரேவந்த் ரெட்டியா இருக்கட்டும், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தேச ஒற்றுமை குறித்து அவர் வந்து பேசியிருக்காரு. அதாவது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கட்சி வேற்றுமை இதெல்லாம் நாங்கள் நினைக்க மாட்டோம், தேசத்தோடைய பாதுகாப்புன்னு வந்துருச்சுன்னா நாங்கள் தேச பாதுகாப்புக்கு ஒன்றாக அதுக்கு நிற்போம், தோளோட தோள் கொடுப்போம் அப்படின்னு அவரும் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. ஸோ இந்த ரெண்டு அறிவிப்பையும் வரவேற்கிறதோடு இல்லாமல் மோடி அவர்கள் நடத்தின இந்த மோடி அவர்களுடைய ஆட்சியில் நடந்த இந்த தாக்குதலையும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த தாக்குதனால இந்த 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் இறந்தாங்க இல்லையா, அவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி, ரெண்டாவது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களா, இந்த சிந்தூருக்கும் அவர் விளக்கு சொல்றாரு. சிந்தூர்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதாவது திலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தூர் அதாவது இந்த 26 அப்பாவி சுற்றுலா பயணிகளை சுட்டு கொண்டாங்க இல்லைங்களா, அதுல அது வந்து ஆண்கள் தான் பெரும்பாலும் சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால விதவையாக்கப்பட்ட பெண்கள் இனி குங்குமம் வைக்க முடியாது, அந்த குங்குமத்தை கொண்டு போய் நாங்கள் இந்த போருக்கு பேர் வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த இதுக்கு வந்து சிந்தூர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, வழக்கமாக போருக்கு போனால் வெற்றி திலகம் வந்து அணிவித்து அனுப்புறதா மரபு. ஸோ அந்த மாதிரி ஒரு வெற்றி திலகமாக தான் சிந்தூர் அப்படின்வாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லா தமிழ் படத்துலையும் சரி நார்த்துலேயும் சரி எல்லா வெற்றி திலகம் வச்சு தான் அனுப்புவாங்க போருக்கு போகிறவங்கள. ஸோ அந்த மாதிரியான ஒரு வெற்றி திலகம் தான் இந்த சிந்தூர் அப்படின்ற பேருன்னு சொல்லி அந்த பேருக்கும் விளக்கம் சொல்லி அவர் வந்து பாராட்டுறாரு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இவர் என்ன ஆப்ரேஷன் கொண்டு வர போறாரு அப்படின்ற கேள்வி வந்து இருக்கு. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூரை பத்தி பேசிட்டு இருந்தாரு, திடீர்னு ஆப்ரேஷன் தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாட்டில் 2026ல ஒரு ஆப்ரேஷன் கொண்டு வர போறாரா. அந்த ஆப்ரேஷன் வேற ஒன்றும் இல்லை, வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற ஆப்ரேஷன் தான். இது என்ன வெற்றிவேல் வீரவேல் ஆப்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு, தேர்தல் நெருங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இப்படியே கை கட்டி வேடிக்கை பார்க்கக்கூடாது, உடனடியாக நம்ம யார் யாரெல்லாம் உள்ள கூட்டணிக்குள்ள கூட்டிட்டு வரணுமோ அவங்களெல்லாம் நம்ம கூட்டணிக்குள்ள கூட்டிட்டு வந்து தேர்தல் வேலைகளை இறங்கி வேலை செய்யணும். அதாவது இது வந்து யாரோட டைலாக்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா எடப்பாடி அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்தார் இல்லையா, இந்த மாதிரி கூட்டணி மெகா கூட்டணி நான் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதனால அவர் மெகா கூட்டணின்னு பெருசா பேர் வச்ச மாதிரி நம்மளும் ஏதாவது ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னா ஆப்ரேஷன் வெற்றிவேல் வீரவேல் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது என்ன ஆப்ரேஷன் அப்படின்றது தெளிவா சொல்ல, ஆப்ரேஷன் வெற்றிவேல் வீரவேல் சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாருன்னா கூட்டணியை பத்தி பேசுறாரு. ஏன்னா எடப்பாடி அவர்கள் கூட்டணி பத்தி பேசும்போது இவரும் பேசி ஆகணும்ல, அதனால இவர் என்ன சொல்றாருன்னா கூட்டணி வந்து நம்ம ஒண்ணு சேர்ந்து தேர்தல் இது பண்ணணும். உடனே இவங்க என்ன சொல்றாங்க, அப்படா நீங்க கூட்டணி வந்து திருமாவளவன் அவர்கள்கிட்ட நீங்க வந்து கூட்டணி பேசுனீங்களே, அந்த கூட்டணி தான் இப்படி சொல்றீங்களா அப்படின்னா, இல்ல இல்ல நான் வந்து திருமாவளவன் அவர்களை கூட்டணிக்கு கூப்பிடவே இல்லை, நான் கூப்பிடல, எனக்கு தெரிஞ்ச வேற யாராவது கூப்பிட்டாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனா திருமாவளவன் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், உங்களுக்கு தான் நெருங்கிய நண்பராச்சே, நீங்க ஃபோன் பண்ணி என்னங்க நான் வந்து உங்களுக்கு கூட்டணி கூப்பிடல, உங்களுக்கு வந்து எங்க கட்சி சார்பாக வேற யாராவது கூட்டணி கூப்பிட்டாங்களா அப்படின்னு நீங்க கேட்டிருக்க வேண்டியதுதானே. ஆனா அப்போ அவங்க அந்த சைட்ல சொல்லுவாங்க, ஏங்க நீங்க மீடியாக்காக இல்லைன்றீங்க, ஆனா நீங்க கூப்பிட்டது என்னமோ உண்மைதான், இதுக்கெல்லாம் நாங்க வந்து விசிகா வந்து அசைஞ்சு கொடுக்காது, ஒருபோதும் சிறுபான்மையினருக்கு துரோகம் பண்ற பிஜேபி கட்சி கூட விசிகா கூட்டணி வைக்காது அப்படின்றத அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு. ஸோ அதை மழுப்புற விதமாக தான் இல்லை இல்லை நாங்கள் கூட்டணி கூப்பிடல அப்படின்னு சொல்லி இவர் மழுப்பிடுறாரு. அடுத்தது என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திமுக வந்து அவங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றலை. இதுவும் எங்க இருந்து காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 16 தீர்மானங்கள் எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்தார் இல்லையா, அங்கிருந்து தான் காப்பி அடிச்சாரு. அந்த 16 தீர்மானத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட 13 தீர்மானங்கள் திமுகக்கு அகேன்ஸ்டா தான் அவர் தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு. நம்ம அந்த அளவுக்கு 16 தீர்மானங்கள் நிறைவேற்றாமல் போனாலும் ஏதாவது ஒண்ணு திமுக எதிராக பேசிதான் ஆகணும் அப்படி நம்ம திமுக எதிராக பேசலைன்னா நம்ம வந்து பெருசா பேசப்பட மாட்டோம். இன்னைக்கு அளவுல அரசியல்ல என்னன்னா, திமுகக்கு அகேன்ஸ்டா பேசினா கொஞ்சம் பிரபலமாயிடலாம், திமுகக்கு நான் எதிரி அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி கிடைச்சிரும். அதனால இப்படி தொடர்ந்து திமுக எதிராகவே பேசுறதே ஒரு பொழப்பா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல. அவங்க தேர்தல் வாக்குறுதியை 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுத்துட்டாங்க. இலவச பஸ் பயணம் சொன்னாங்க, அதுவும் கொடுத்துட்டாங்க. இல்லம் தேடி கல்வின்னாங்க, அதையும் கொடுத்துட்டாங்க. மருத்துவம் வந்து வீடு வீடு தேடி உங்களுக்கு மருத்துவம் வரும்னு சொன்னாங்க, அதுவும் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வர் திட்டம், இப்படி எல்லா திட்டமும் அவங்க கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. எந்த திட்டத்தை இவர் சொல்றாரு, எதை நிறைவேற்றலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டுள்ள 170 ஏழாவது வாக்குறுதி இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அவர் வந்து நிறைவேற்றலை. ரொம்ப தெளிவாக இந்த வாட்டி அவர் வந்து சொன்னார், இந்த சட்டமன்றத்தில் இந்த அரசு ஊழியர்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் அவர் அறிவிச்சாரோ அந்த இதில் ரொம்ப தெளிவாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். என்னன்னா, இதுக்காக ஒரு குழுவை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த குழு இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி என்ன ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான அறிக்கையை செப்டம்பர் மாதத்துக்குள்ள நம்மளுக்கு சொல்லிடுவாங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக தான் அவர் விளக்கம் சொன்னார். இன்னும் தேர்தல் வர்றதுக்கு இன்னும் காலம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் இருக்கும் போது அவங்க வந்து வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு இவர் எந்த அடிப்படையில் சொல்றாருன்னு தெரியல. ஒருவேளை அவங்க சட்டசபையில் அன்னைக்கு முடியாது, பழைய ஓய்வூதியத்தில் நாங்கள் கொண்டு வர முடியாதுன்னு அவர் அன்னைக்கு பேசியிருந்தாருன்னா சரி, இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டு அவங்க வந்து முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப தெளிவாக சின்ன குழந்தைங்க கூட புரியுற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதுக்காக நான் ஒரு குழு வச்சிருக்கேன், அந்த குழு இதுக்கு ஆராய்ந்து இதுக்கான ஒரு அறிக்கையை வந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ள தாக்கல் பண்ணோம். அப்படி தாக்கல் பண்ண உடனே உங்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கும் போது இவங்க நாங்கள் இல்லவே இல்லை, அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்து குழு வச்சதுனால அதை வந்து நீங்கள் நிறைவேற்றலை அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னு இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுக நிறைவேற்றலை அப்படின்ற இதோட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட இன்னும் சில கேள்விகள்லாம் கேட்கப்படுது. அதாவது இந்த வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, தலையெல்லாம் விரிச்சு விட்டுட்டு சட்டை பட்டனை பிச்சை எடுத்து போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்கன்னு சொல்றது, மூக்குத்தியை கூட கழட்டுறோம், மூக்குத்தியில எப்படி பிட் அடிப்பாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த மாதிரியாக நீட் தேர்வில் இவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களே, நார்த்தில் குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த சர்டன் மார்க் எடுத்திருக்காங்க இல்லையா, இப்போ வந்து 500க்கு 400 எடுக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதிக மதிப்பெண் எடுத்தவங்களா ஒரே சென்டர்லேருந்து வராங்களா இருக்கு. அந்த ஒரே சென்டர்லேருந்து வந்தவங்க எல்லாருமே என்னவா இருக்காங்கன்னா நீட் முறைகேடு பண்ணி வரவங்களா இருக்கிறாங்க. இப்போ கூட சமீபமாக என்ன பார்த்தோம்னா, இந்த வடநாட்டில் இருந்து சிலர் என்ன பண்ணியிருக்காங்க, சென்னை சேர்ந்த மாணவர்களுக்கு நாங்கள் வந்து நீட்டோடைய கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு 40 லட்சம் வரைய பேரம் பேசியிருக்காங்க. இதெல்லாம் உங்களால் வந்து சீர்படுத்த முடியல, கட்டுப்படுத்த முடியல, நீட்டோடைய முறைகேடுகளை சரி செய்ய முடியல. ஆனால் பொம்பளை பிள்ளைங்களோட சட்டையில் இருக்க பட்டன் வரையும் உங்களால் வந்து கிழிச்சு நீட் தேர்வுக்கு எழுத வைக்கிறாங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவர் ரொம்ப சிம்பிளாக இல்லை இல்லை இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது, அது தப்பு தான் அப்படின்ட்டு போகிறார். இது எங்களுக்கு தெரியாதா இது தப்பு அப்படின்றத? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு பிஜேபியோட மாநில தலைவர், உங்ககிட்ட தான் இன்னைக்கு வந்து உங்களுடைய தலைவர் தான் அங்கே மேலே உட்காந்துருக்காரு. குறைஞ்சபட்சம் அங்கே போயிட்டு ஐயா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, நீட்டு வந்து நீங்கள் கொண்டு வந்தது தான், இந்த மாதிரி மாணவர்களை அநியாயத்துக்கெல்லாம் பண்ணுறாங்க, ஸோ இது இந்த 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 இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, என்ன ஏதுன்னு விவரிங்க அப்படின்னு அவங்க கேட்கலாம். ஆனால் அவங்க தரப்புல என்ன சொன்னாங்க, ஐயோ நாங்களே வந்து பூனலை அறுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க எங்க ஆளுங்க, நான் அவங்கள பார்ப்பனா இல்லை உங்களை பார்ப்பனா? அப்போ நம்ம கேள்வி என்னவா இருக்குன்னா, இங்கே தமிழ் பெண்களுடைய தாலியை கூட கழட்டி வச்சுட்டு உள்ள வந்து நீட் எழுது அப்படின்னு சொல்லும் போது பாதிக்கப்படாத நீங்கள், உங்களை பூனலை வந்து கர்நாடகாவில் அறுத்துட்டாங்க. பூனலை அறுத்துட்டு நீங்கள் உள்ளே போய் எக்ஸாம் எழுதுங்கன்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்தமாக கூடி ஐயோ இந்த மாதிரி நீட் தேர்வுக்காக பூனலை அறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக போராடி உங்களுக்கான நீதியை வாங்கிட்டீங்க. அவங்கள யார் வந்து அந்த பூனலை அறுத்தாங்களோ அவங்க மேலே வந்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இவங்களுடைய சனாதன தர்மம்ன்றது எங்க இருக்கு பாருங்க, பெண்களோட தாலியில இல்லை, அவங்களுடைய பூனல்ல இருக்கு. எல்லாரையுமே வந்து தாலியில் ரொம்ப பக்தி பயமா இருக்கணும், ஒரு கணவனோட உயிரே அந்த தாலியில் தான் இருக்குன்னு நம்ம இங்க எல்லாரும் பயபக்தியா சொல்லப்படுற அந்த தாலியை கூட நீட்டு கழட்டும் போது கேட்கப்படாத, கொஸ்டின் எழுப்பாதவங்க, போராடாதவங்க, அவங்களுடைய சமூகத்துடைய அடையாளமா தெரியப்படுற இந்த பூனல் அறுத்ததுக்காக ஒரு போராட்டம் மாதிரி போறீங்க. ஸோ இவங்களுடைய இந்த பக்தின்றது எதுல இருக்கு அப்படின்றத நம்மளுக்கு இந்த நீட் தேர்வுலேயே நம்மளுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஆனா அவர் ரொம்ப சாதாரணமாக சொல்றாரு, இல்லை இது இவ்வளோ அவசியம் தேவையில்லை, தலையெல்லாம் விரிச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் போகிற அளவுக்கு இது அவசியமற்றது, இந்த அளவுக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. இன்னும் வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணுமா அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு, எனக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு, அதை முதல்ல ஸ்டாலின் அவர்கள் எல்லாரையுமே வந்து பாதுகாக்கிறாரு, அதனால எனக்கு வந்து போலீஸ் பாதுகாப்புலாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, அட்லீஸ்ட் வழக்கமாக விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, நேற்று கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தவெக, அவங்களுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டால், எனக்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, அதெல்லாம் எனக்கு வேண்டியது இல்லை, நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து விஜய் அளவு கூட பெரிய ஆள் கிடையாது, நான் சாதாரண ஒரு ஆள் தான், எனக்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்புலாம்? ஏன்னா பிஜேபி கட்சின்றதே தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாது. அதாவது விஜய் அவர்களுக்காது எங்கே போனாலும் அவருடைய ரசிகர்கள் ஒன்று சேர்றாங்க, கூட்ட கூட்டமாக அலமோதுது, அவர் போகிற கேரவனையும் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க, மேலே அவ்வளோ தூரம் கூட்டம் சேருது, அதனால அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கலாம். நாங்கள் போகிற இடத்துல நாங்களாக காசு கொடுத்து ஒரு பிரியாணி பொட்டலமோ காசும் கொடுத்து அவங்கள கூப்பிட்டு வரோம், எங்களுக்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு? அந்த செலவை பண்ணாமல் விட்டா வர கொஞ்சம் நஞ்ச கூட்டம் கூட வராமல் போயிடும், அதனால எங்களோட பாதுகாப்பை எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி தெரியும், எங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி Operation சிந்தூரில் ஆரம்பித்தவர் அவர். அதுலேயும் இன்னும் என்ன சொல்றாருன்னா, இந்த பாருங்க டிஎம்கே ஏடிஎம்கே பாஜக அப்படின்னு என்னதான் கட்சி வேறுபாடு இருந்தாலும் தேசம் அப்படின்னு வந்துட்டா, தேச உணர்வுன்னு வந்துட்டா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்துடணும், அதை தான் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி Operation சிந்தூர்ல ஆரம்பிச்சு Operation வெற்றிவேல் வீரவேலுக்கு வந்து திமுகவை திட்டி கடைசிக்கு வந்து எனக்கு பிரிவு பாதுகாப்பு, ஒய் பிரிவு பாதுகாப்புக்கு வேணாம் அப்படின்னு முடிச்சு வைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சவங்க வெற்றிவேல் வீரவேல் எதை சொல்றாங்கன்னா, ஏதாவது வேல் யாத்திரையை நடத்துவாங்க, அது மூலியமா ஏதாவது கலவரத்தை கொண்டு வருவாங்க. தேர்தல் நெருங்குற சமயத்துல இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேல் யாத்திரை பண்றோம், முருகருக்கு இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்குற சமயத்துல ஏதாவது ஒரு மத கலவரத்தை கொண்டு வரக்கான முயற்சியில இவங்க இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை பாருங்க, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எப்படி அந்த பக்கம் சொன்னாங்க, முஸ்லீம் அதாவது இந்துக்கள் கிட்ட 2 மாட்டை கொண்டு போய் ஒன்றை முஸ்லீம் கிட்ட வந்து காங்கிரஸ் கொடுத்துரும் அப்படின்னு அங்க மண்டையை கழுவுனாங்க பார்த்தீங்களா நார்த்தில். அந்த மாதிரி இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க தமிழ் கடவுள் முருகருக்கே இங்க பாதுகாப்பு இல்லை. ஏற்கனவே முருகரை வச்சு திருப்பரங்குன்றத்துல இவங்க வந்து ஒரு சில விஷயத்த பண்ணி பார்த்தாங்க, ஆனா இங்க எடுப்படலை. ஏன்னா இங்க இருக்க மக்களுக்கு தெரியும், ஏன்னா பக்தி வேற அரசியல் வேற, பக்தியை வச்சு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாதுன்ற விவரம்லாம் தமிழ்நாட்டில் மக்களுக்கு தெரியும். ஆனா இன்னும் விடாபடியா முருகரை வச்சு இவங்க வந்து ஒரு மதக்கலவரத்தை வெகு விரைவில், அதாவது தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல இவங்க செய்யறதுக்கான வாய்ப்பு தான் இந்த வெற்றிவேல் வீரவேல் ஆப்ரேஷனா பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்க என்ன மாதிரி ஆப்ரேஷன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க. ஆனா மொத்தத்துல இந்த தலைப்பு பார்க்கும்போது கூட தெரியுது, இவங்க தமிழ்நாட்டுக்கு எந்த வகையான கொள்கை ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் இல்ல தேர்தல் அறிக்கையில கூட மக்களுக்கு நல்லதை சொல்ற விதமா இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்றது தான் தெரியுது. ஸோ நம்ம பார்ப்போம் இந்த வெற்றிவேல் வீரவேல் ஆப்ரேஷன் என்ன ஆப்ரேஷன் அப்படின்னு பொறுத்திருந்து தேர்தல் நெருங்கும் போது நம்ம 2026 பார்ப்போம்.